இரண்டாவது தீர்மானம், இது வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்ந்த கோரிக்கை தீர்மானம். வருவாய்த்துறை உருவான காலம் முதல் ஏற்றத்தாழ்வுகள் படிநிலையில் செயல்பட்டு வந்தன. குறிப்பாக அதிகாரிகளே முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை என்று இருந்து வந்தது. அப்படி இருந்த அதிகாரிகள் மற்றவர்களோடு இணக்கமில்லாத சூழ்நிலை வந்தது. மேலும் வட்டாட்சியர் நிலையில் இருந்து கிராம உதவியாளர் நிலை வரையில் தனித்தனி சங்கமாக தனக்கான கோரிக்கைக்காக தானா போராடி வந்த நிலை இருந்தது. ஆனால் இந்த அரசு பொறுப்பேற்றிலிருந்து அதீதமான பணி நெருக்கடியும் வேலைப்பளுவும் அதிகமாக தொடங்கியது. மேலும் மற்ற துறைகளில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு இல்லாத பணி பேரிடர் மேலாண்மை பணி. இந்த பணியை வருவாய்த்துறை இருக்கக்கூடிய அனைவரும் இரவு பகல் பாராமல் பார்க்கக்கூடிய சூழல் ஏற்பட்டதை தொடர்ந்து அனைவருக்குமான பொதுவான கோரிக்கைகளை முன்வைத்து வருவாய்த்துறையில் வருவாய்த்துறை சங்கங்களின் FERA கூட்டமைப்பு உருவானது. இந்த கூட்டமைப்பு தமிழக வரலாற்றில் பலம் பொருந்திய கூட்டமைப்பாக உருப்பெற்று சங்கங்கள் தங்களுடைய கோரிக்கைகளுக்காக தனித்தனியாக போராடி வந்த காலம் மாறி அனைவரும் ஒன்றிணைந்து போராடும் சூழ்நிலை உருவாக நாமும் இடைவிடாத முயற்சியில் இருக்கிறோம். அதில் வெற்றியும் கண்டுள்ளோம். இந்த கூட்டமைப்பை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நம் அனைவரும் கையில் உள்ளது என்பதை இந்த செயற்குழு தெளிவுபடுத்துவதோடு அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் இதை உணர்ந்து செயலாற்றிட வேண்டும். மேலும் எதிர்காலத்தில் கிராம உதவியாளர் முதல் வட்டாட்சியர் வரையிலான அனைவருக்குமான வாழ்வாதார கோரிக்கைகளை முன்வைத்து போராட்ட நடவடிக்கைகளை அறிவிக்கின்ற பொழுது அதில் 100 விழுக்காடு வருவாய் கிராம உதவியாளர்கள் பங்கேற்றார்கள் என்கிற நடவடிக்கையை அனைத்து நிலை பொறுப்பாளர்கள் ஈடுபட வேண்டுமாய் மாநில செயற்குழு அனைவரையும் அன்பு கூர்ந்து கேட்டுக்கொள்கிறது.